Hey hi, நீங்கள் எப்போவாவது கழுகுமலை வெட்டுவான் கோயிலை பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப அழகான கோயில், ஆனால் முழுமையாக முடிக்கப்படலை. அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு பயங்கரமான கதை இருக்குது. பாண்டியர் காலத்தில் ஒரு பெரிய சிற்பக்காரர் இருந்தார். அவரோட மகன் அதே மாதிரி ரொம்ப திறமையானவன். அப்போது மன்னர் ஒரு பாறையிலிருந்து சிவன் கோயில் செதுக்கணும்னு சொன்னார். அப்போது தந்தையும் மகனும் ஒரு முடிவெடுத்தாங்க. தந்தை கீழிருந்து மேலே செதுக்கணும், மகன் மேலிருந்து கீழே செதுக்கணும்னு. நடுவில் இருவரும் சந்திக்கணும்னு. நாட்கள் போக போக மகன் செதுக்கிய மேல் பகுதி ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சது. மகன் செதுக்கிய சிற்பம் மிக அழகாகவும் இருந்துச்சு. ஒரு உயிர் இருந்த மாதிரியும் இருந்துச்சு. மக்கள் பேச ஆரம்பித்தாங்க, மகன் தந்தையை விட நல்ல சிற்பக்காரன் போல. அந்த வார்த்தைகள் தந்தை மனசுக்குள்ள மெதுவாக தீயெறிய ஆரம்பிச்சிச்சு. என்னோட பெயர் மறைக்கப்படுமா, இவன் என்னைய மிஞ்சிடுவானோன்னு நினச்சாரு தந்தை. ஒரு நாள் மாலை தந்தை மேலே போய் மகன் செய்த வேலையை பார்த்தாரு. அந்த நொடி தந்தைக்கு பொறாமை அதிகமாச்சு. அந்த கோபத்தில் தந்தை மகனை கொன்னதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலை உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த சிற்பக்காரர் காணாமலும் போயிருக்காரு. இன்றைக்கும் அந்த கோயிலை பார்த்தா மேல் பகுதி ரொம்ப அழகாகவும் கீழ்ப்பகுதி முடிக்கப்படாம நிலையிலையும் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, இரவு நேரத்தில் அங்கே ஒலி சத்தம் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்குது அப்படின்னு. அதனால தான் வெட்டுவான் கோயில் ஒரு கோயில் மட்டும் இல்லை, பொறாமை எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு சொல்கிற ஒரு கதை. அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம். Until then, bye from Meena Manoj.